நம்ம இந்த சீரீஸ்ல Astro Numerology, ஜோதிடத்தில் எண் கணிதம் அப்படிங்கிற தலைப்புல சில டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பெயர் வைக்கணும் அப்படின்னா அந்த பெயருக்கான கிரகம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். சோ அந்த பெயருக்கான அர்த்தம் தெரிஞ்சாதான் நீங்க என்ன பண்ண முடியும், அதோடைய கிரகத்தை வந்து நீங்க கண்டுபிடிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், சரவணன் வடிவேலு சண்முகம் அப்படின்னு ஒரு பெயர் வைக்கிறாங்கன்னா அது முருகனுடைய பெயர். அப்ப அது எந்த கிரகத்தோட ஆதிக்கத்துல வரும்? செவ்வாயோடைய ஆதிக்கத்துல வரும். அப்போ உங்களோட பெயருக்கான மீனிங்கை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல வலிமையா இருக்கான்னு பார்க்கணும். வலிமையா இருந்தா அந்த பெயர் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பெயர். இதே பிரச்சனையா இருக்குன்னா அப்ப அந்த பெயரால உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்ப குழந்தைக்கு பெயர் வைக்கும் போது ஒரு பெயருக்கான மீனிங் என்ன, அதுக்கான கிரகம் என்னன்னு கண்டுபிடிச்சுதான் அதுக்கான பெயர் வைக்கணும். அதுக்கு கிரக வலிமை முக்கியமா தெரியணும், அதை தெரிஞ்சுக்கிட்டு பெயர் வைக்கணும். ஒருவேளை கிரக வலிமை சரியில்லாத பெயர் கூட நீங்க வச்சிருக்கலாம். அதை இந்த வகுப்பு மூலியமா கத்துக்கிட்டு உங்க பெயரை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு யோகமான வாழ்க்கையை நீங்க மாத்திக்க முடியும். சோ அதை வந்து நான் முப்பத்தி ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கவங்க முன்பதிவு பண்ணுங்க.